பாகிஸ்தானுக்கு எதிராக இன்று நடத்தப்பட்ட Operation Sindoor தாக்குதலில் இந்தியா முப்படைகளையும் பயன்படுத்தியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அது எப்படி? Precision Strike என்றால் என்ன? பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே சென்று இந்தியாவின் ரஃபேல் விமானங்கள் தாக்குதலை நடத்தியுள்ளது. அது எப்படி? இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இந்திய ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகிய முப்படைகளின் ஆயுத அமைப்புகள் இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக இந்திய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. முதலில் தரைப்படை தாக்குதல்கள் இந்திய மண்ணிலிருந்து மட்டுமே நடத்தப்பட்டன என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் இந்திய மண்ணிலிருந்து ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளன. அதேபோல பாகிஸ்தான் உள்ளே தாக்குதல்களை நடத்த இந்தியா சூசைடு ட்ரோன்களை பயன்படுத்தியுள்ளது. இதனை லாய்டரிங் மியூனிஷன்ஸ் என்றும் அழைப்பார்கள். அதாவது இங்கும் அங்குமாக மாறி மாறி மிதந்து சென்று அதன் பின்னர் தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணைகள். அடுத்ததாக கடற்படையின் பங்கு. இந்தியாவில் Nagastra 1 எனப்படும் சூசைட் ட்ரோன் உள்ளது. இதைத்தான் இன்று தாக்குதலில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது சிறிய அளவில் இருந்தாலும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதைத்தான் பாகிஸ்தான் உள்ளே இந்தியா பயன்படுத்தியுள்ளது. இதை இந்தியாவின் கடற்பகுதியிலிருந்து கடற்படை சார்பாக தாக்குதலுக்கு பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக விமானப்படை. பாகிஸ்தான் உள்ளே இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்திய போது இந்திய போர் விமானங்கள் எல்லையில் அரணாக பறந்து கொண்டிருந்திருக்கிறது. இந்திய ஏவுகணைகள் உள்ளே சென்ற போது பாகிஸ்தான் உடனே பதிலடி தரும். தரைவழி பதிலடி தந்தால் ராணுவம் மறுபதிலடி தரும். எனவே ஏவுகணை அட்டாக் செய்தால் எல்லையில் உள்ள ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் பதிலடி கொடுக்கும். ஆனால் போர் விமானங்கள் உள்ளே வந்தால் அதனுடன் சண்டை போட போர் விமானங்கள் களமிறக்கப்பட வேண்டும். இதன் காரணமாகவே பாகிஸ்தானுடனான சர்வதேச எல்லையில் இந்திய விமானப்படை பெரிய அளவிலான ராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதாவது பாகிஸ்தான் உள்ளே இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்திய போது இந்திய போர் விமானங்கள் எல்லையில் அரணாக பறந்து கொண்டே எல்லையை காத்திருக்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக இன்று நடத்தப்பட்ட Operation Sindoor தாக்குதலில் இந்தியா முப்படைகளையும் பயன்படுத்தியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Precision Strike தான், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மேற்கொள்ளப்படவில்லை. Precision Strike தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது தீவிரவாத கேம்ப் மற்றும் ராணுவ கேம்ப் ஆகியவை மட்டுமே குறிவைக்கப்படுகிறது. இப்படி குறிவைக்கப்பட்ட மையங்கள் அதன் பின்பு ட்ரோன் மூலமாக கண்காணிக்கப்படும். அவை சரியான இடங்களா என்று உறுதி செய்யப்படும். அதன் பின்பே தாக்குவார்கள். அப்படித்தான் இந்த தாக்குதல் என்பது நடந்திருக்கிறது. பாதுகாப்புத்துறையால் Operation Sindoor என்று இந்த தாக்குதலுக்கு பெயரிடப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தளங்களில் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது இந்திய ராணுவம். இரவு நேரத்தில் மொத்தம் 9 தளங்கள் ரேடாரில் துல்லியமாக குறிவைக்கப்பட்டு தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் உள்ளே இருந்து கொண்டே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் மூலம் 12 பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆனால் பாகிஸ்தான் ராணுவ பகுதிகள் எதுவும் சேதமடையவில்லை. விமானப்படையை பொறுத்தவரை பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே சென்று நமது இந்தியாவின் ரஃபேல் விமானங்கள் தாக்குதலை நடத்தியுள்ளது. ரஃபேல் விமானங்களை இந்திய எல்லைக்கு கொண்டு சென்று பாகிஸ்தான் உள்ளே செல்லாமல் இருந்தபடியே ஸ்கேலப் குரூஸ் மிசைல்ஸ் மற்றும் ஹேமர் ஆயுதங்களை ஏவி உள்ளனர். LOC எனப்படும் கட்டுப்பாட்டு எல்லை பகுதிக்கு இந்தியாவின் ரஃபேல் விமானங்கள் சென்றிருக்கின்றன. அங்கிருந்து தாக்கியிருக்கிறார்கள். ரஃபேல் என்பது ஒரு மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட். இது காற்றிலும் தரையிலும் தாக்குதல் நடத்தக்கூடிய திறன் கொண்டது. ரஃபேல் விமானத்தை பிரான்ஸ் நாட்டின் டசால்ட் ஏவியேஷன் நிறுவனமே உருவாக்கியுள்ளது. இந்தியா முதல் ரஃபேல் போர் விமானத்தை 2020ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பெற்றது. இந்தியா 2016ஆம் ஆண்டு பிரான்சுடன் 36 ரஃபேல் விமானங்களை வாங்க 59,000 கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தம் செய்தது. ரஃபேல் ஒரு சூப்பர்சோனிக் விமானம். அதாவது இது ஒரு மணி நேரத்திற்கு 2222 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடியது. இது அதிக எடை கொண்ட நீண்ட தூர ஏவுகணைகளை இயக்கக்கூடியது. மீடோர், ஸ்காலப் மற்றும் மைக்கா ஆகிய ஏவுகணைகளை சுமந்து செல்லக்கூடியது. ஒரே நேரத்தில் பல பணிகளையும் செய்யக்கூடிய திறன் இதற்கு இருக்கிறது. தாக்குதல், பாதுகாப்பு, ரேடார் கண்காணிப்பு மற்றும் மின்னணு போர் முறைகளை இது துல்லியமாக செய்யும். இது AESA radar கொண்டது. ஸ்பெக்ட்ரா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் போன்ற நவீன வசதிகளுடன் இது வருகிறது. இந்திய விமானப்படையில் ரஃபேல் விமானங்கள் 17 கோல்டன் ஏரோ மற்றும் 101 ஃபால்கன்ஸ் என்ற படைகளில் இயங்கி வருகிறது. இன்று நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் அட்டாக்கில் பாகிஸ்தான் உள்ளே செல்லாமல் பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே நின்று தாக்கியிருக்கிறார்கள். ஆபரேஷன் சிந்தூர் அட்டாக்கில் பாகிஸ்தான் உள்ளே செல்லாமல் பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே நின்று தாக்க வேண்டும். அதன்படி ரஃபேலில் பிரிசிஷன் கைடட் மியூனிஷன் வகை ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன்படி AASM, AASM hammer ஆயுதங்களை இந்த ரஃபேலில் பயன்படுத்த முடியும். ரஃபேலில் பயன்படுத்தப்படும் இவை வானத்திலிருந்து பூமியில் உள்ள இலக்கை தாக்கக்கூடிய ஸ்மார்ட் ஆயுதங்கள். அதே போல ஸ்காலப் குரூஸ் மிசைல்களையும் இதிலிருந்து ஏவ முடியும். அதையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். 1.5 டன் எடை கொண்டது. 600 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. 1994 முதல் 2001ஆம் ஆண்டு வரை ஆய்வு செய்யப்பட்டு உருவாக்கப்பட்டு 2003ஆம் ஆண்டு பயன்பாட்டிற்கு வந்தது. 5.1 மீட்டர் நீளம் கொண்டது. மாக் 0.95 வேகத்தில் செல்லக்கூடியது. ஆக இந்த ஏவுகணைகளை ரஃபேல் ஏவக்கூடியது. அதே சமயம் தாக்குதல், பாதுகாப்பு, ரேடார் கண்காணிப்பு மற்றும் மின்னணு போர் ஆகியவற்றை ஒரே நேரத்தில் செய்யும் திறன் இதற்கு இருக்கிறது. ரஃபேல் விமானங்கள் இதன் காரணமாகத்தான் பாகிஸ்தான் எல்லையில் ஆபரேஷன் சிந்தூருக்காக ரஃபேல் போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.